குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி, சுக்கிரன், புதன், ராகு சஞ்சரிக்கிறார்கள். ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார்கள். அதே போல பாருங்க, இந்த மாதம் முக்கியமான கிரகங்கள் பயிற்சி அடைய இருக்கிறார்கள். குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராசிக்கு ஐந்தாம் இடத்திலையும் கேது பதினோராம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். மேலும் பாருங்க, புதன் பகவான் மே மாதம் ஆறாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். மே இருபத்தி மூன்றாம் தேதி புதன் எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல மே பதினாலாம் தேதி சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா குரு பகவான் இந்த மாதம் மே மாதம் பதினாலாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு அமர்ந்து பாருங்க, உங்களுக்கு பண முடக்கம், தேவையற்ற அவமானங்கள், வீண் பழி, அதே போல உத்தியோகத்தில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு உத்தியோக இழப்பு, அதே போல் விபத்து, கண்டம், காயம், இப்படி பாருங்க நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. குரு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ததுனால கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த மாதம் உங்களுக்கு விடுதலை, ஒரு விடிவு காலம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு மாதம் அப்படின்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்தாங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமரப்போவது மிகப்பெரிய சிறப்புங்க. அந்த குரு வீட்டில் சனி ஆறாம் இடத்துல பலமாக இருக்கிறார். அப்போ கோச்சாரம் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா சனி பகவான் தனக்கே சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் இந்த மாதம் பதினாலாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இது போன்ற வருட கிரகங்கள் உங்களுக்கு இது போன்ற நிலையில இருப்பது பெரிய அதிர்ஷ்டங்க. அப்ப இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் இனி வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் பதினாலு தேதியிலிருந்து பாருங்க, ரொம்ப அதிர்ஷ்டங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மே பதினாலாம் தேதி வரையும் ரொம்ப உஷாராக இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, மற்றவங்கள்ட்ட ஏதாவது பேசினாலும் சரி, ரொம்ப விழிப்பாக இருக்கணும். மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் துளாராசிக்காரர்கள். மே பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, வராத பணமெல்லாம் வந்துடும்.
ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க. ஒன்னவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக இருக்கிறது. மே பதினாலுக்கு அப்புறம் புது வேலை கிடைக்க இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தரிக்க இருக்கிறது. வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. அரசாங்க வேலை தேடி வர இருக்கிறது. அப்ப துளாராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான காலம் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு. இந்த குரு சனி இரண்டு பேரும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. குரு இந்த மாதத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் அமர்வது இன்னும் கூடுதல் சிறப்பு. அப்ப வாழ்க்கையில ஒரு பொன்னான காலம் ஆரம்பமாகிவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த மாசத்திலிருந்து துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல சூரியன் பாருங்க, உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் இந்த மாதம். உங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏழாம் இடத்துல பாதகாதிபதி இருக்கிறதுனால தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் இந்த மாதம் மே பதினாலு வரையும். மே பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு சூரியன் எட்டாம் இடத்துக்கு போறார். சூரியன் எட்டாம் இடத்துக்கு போனாலும் அவர் லாபாதிபதி. வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். பாருங்க, சில கஷ்டங்கள் முடிவுக்கு வரும். அரசாங்க விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது. தகப்பனார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க, சூரியனால உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல புதன் பாருங்க, பாக்கியாதிபதி, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் துலா ராசிக்காரர்களுக்கு. அவர் பாருங்க, மே ஆறாம் தேதியே ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். திடீர் உதவிகள் கிடைக்கும். அதாவது எதிர்பாராத ஒரு மாற்றம் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பாக்கியாதிபதி உங்க ராசியை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த மாதம் மே மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பாருங்க, துலா ராசிக்காரர்களுக்கு பண வரவு கூடுதலாக இருக்கும். உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறும் அப்படின்னு சொல்லலாம். அதே புதன் எட்டாம் இடத்துக்கு போறாரு. மே மாதம் இருபத்தி மூணு தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போறாரு. எட்டாம் இடத்துக்கு போனாலும் பாருங்க, உங்களுக்கு புதனுக்கு கோச்சாரத்தில் எட்டாம் இடம் வலுவான இடம். புதன் எட்டாம் இடத்துல இருக்கும்போதும் பாருங்க, எதிர்பாராத ஒரு திருப்பத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராகு பகவான் உங்களுக்கு இது நாள் வரையும் ஆறாம் இடத்துல இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வரப்போறார் இந்த மாசத்துல இருந்து. அதே போல கேது பாருங்க, பதினோராம் இடத்துல அமர இருக்கிறார். கேது பகவான் எல்லா கிரகத்தை விட ஒரு வலுவான கிரகம் கேது பகவான். அப்ப அவர் லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். இனிமேல் லாபத்துக்கு குறைவு இருக்காது துலா ராசிக்காரர்களுக்கு. லாபம் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு லாபங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் துலா ராசிக்காரர்களுக்கு கேது லாபஸ்தானத்துல அமர்வதனால.
அப்போ இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு மாற்றம் உண்டுங்க கேது பகவானால். இன்னும் சொல்ல போனால் இந்த நீண்ட காலமாக தடங்களாக இருந்த காரியம், இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இனிமேல் நடக்கும். இந்த மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் கேது வந்து பதினோராம் இடத்துல அமர்வது. பதினோராம் இடம் நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இடம், நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா பதினோராம் இடம் தான். அந்த இடத்துக்கு வலிமையான கிரகமான கேது போகிறது உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்துலேருந்து. இந்த தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறும். கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிருங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி கிட்டத்தட்ட நாலு மாசமா ஆறாம் இடத்துல உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ ஆரோக்கியத்துக்கு குறைவு இருக்காது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வலுவாக இருக்கிறார். அப்போ எவ்வளவு உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை உங்கள் ராசிக்கு அதிபதி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வலிமைங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த மாதம் பாருங்க, மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க போறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியை உங்கள் ராசியை பார்க்க போறாரு. அப்போ பண வரவு அதிகரிக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் ஏற்படும். பயணம் சார்ந்த துறை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். எப்போ மே முப்பத்தொன்னுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு மே முப்பத்தொன்னாம் தேதி சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வருவது. அப்போ மே முப்பத்தொன்னுக்கு அப்புறம் பாருங்க திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வருங்க துளாராசிக்காரர்களுக்கு. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஒரு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துலேருந்து பொற்காலம் ஆரம்பம். துளாராசிக்காரர்களுக்கு நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் இனிமேல் தீர்வு கிடைத்துவிடும். இனி துளாராசிக்காரர்களுக்கு ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லாங்க இந்த மே மாதத்துலேருந்து. அடுத்து துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே அஞ்சு, ஆறு, ஏழு, மே பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அதே போல் மே பதினாறு, பதினேழு, மே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இன்டர்வியூ கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.